வணக்கம் தங்க குழந்தைகளே, நான் உங்கள் கார்த்திகா கவின்குமாரத்தை. நாம் இன்னைக்கு கேட்க போகிற கதை எழுத்தாளர் ஈரோடு ஷர்மிளா அவர்கள் எழுதிய எவன் சொன்னது ராஜா என்ற சிறார் சிறுகதை நூலிலிருந்து சிட்டுவும் பட்டுவும் அப்படின்ற கதையை தான் நாம் இன்னைக்கு கேட்க போகிறோம். சிட்டுவும் பட்டுவும் யாரா இருப்பாங்க? யாருடைய பேரா இருக்கும்? வாங்க கதைக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். சிட்டு அப்படின்ற நீல நிற குட்டி தேஞ்சிட்டும் பட்டுன்ற பச்சைக்கிளியும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். இவங்க ஒரு நாள் புலிகள் சரணாலயமாக இருக்கிற திம்பத்தை சுற்றி பார்க்க போனாங்க. அப்போது சிட்டுக்கிட்ட பட்டு, இங்கே பார்த்தியா, விதவிதமாக எத்தனை எத்தனையோ மரங்கள்லாம் இங்கே இருக்குல்ல. இங்கே வேம்பு, அரசு, தேக்கு, புளிய மரம், காட்டுப்பூ அரசு, சந்தன மரம், இப்படி ஏராளமான மரம் இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, இங்கே புலி, சிங்கம், யானை, கரடி, மான், முயல், காட்டெருமை இப்படி நிறைய விலங்குகள்லாம் இருக்கு பாத்தியா அப்படின்னுச்சு சிட்டு. இவங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் தலையே சுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னுச்சு சிட்டு. இவங்க நம்மளெல்லாம் ஒன்றும் செஞ்சிட மாட்டாங்க, நீ பயப்படாத. இப்படி இந்த காடு இவ்வளோ பசுமையாகவும் அடர்ந்த வனமாகவும் இருக்கிறது காரணம் இங்கே புலிகள் தான் தெரியுமா? அட, நீ என்ன சொல்கிற? நல்லா தெரிஞ்சுதான் சொல்கிறியா? எப்படி எப்படி காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டுச்சு சிட்டு. அட ஆமாம், நம்ம தேசிய விலங்கான புலியத்தான் சொல்கிறேன். புலிகள் வாழ்கிற இந்த காடு பலமாக இருக்குமா. இந்த காட்டிலேயே ரொம்ப பழமையான விலை உயர்ந்த மரங்கள்லாம் சில பேர் திருடிட்டு போயிடுவாங்களாம். அது மட்டும் இல்லை, அழிஞ்சு வரக்கூடிய முக்கியமான பெரிய உயிர்கள்லாம் இங்கே காணா போயிட்டுருக்கு தெரியுமா? இங்கே முதன்மையாக இருக்கிறது யானை தான். அப்படிப்பட்ட பெரிய உயிரான யானையை கூட சில பேர் தந்தத்துக்காக கொன்று அதை எடுத்துகிட்டு போயிடுறாங்களாம். இந்த கொள்ளையெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் புலிகளை இந்த காடுகளை அதிகமாக கொண்டு வந்து விட்டுறாங்களாம் அப்படின்னுச்சு பட்டு. ஓ அப்படியா அப்படின்னுச்சு அப்பாவி சிட்டு. சரி சரி, மரங்களை கடத்துறது, மிருகங்களை வேட்டையாடுறது எல்லாத்தையும் தடுத்துட்டாங்களா அப்படின்னுச்சு சிட்டு. முழுசாக தடுக்காட்டியும் ஓரளவுக்காவது தடுத்துட்டாங்க அப்படின்னுச்சு பட்டு. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஓன்னு சத்தம் பயங்கரமாக கேட்டுச்சு. அப்போது பட்டு, இரு இரு, ஏதோ வனத்துக்குள்ளே புதுவிதமாக சத்தம் கேட்குது, உனக்கு கேட்குதா அப்படின்னு சிட்டுவை பார்த்து கேட்டுச்சு. அட ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு கேட்குது எனக்கு கேட்குது அப்படின்னு சிட்டு. ரெண்டு பேரும் சத்தம் வர திசையை நோக்கி ஆபத்து ஆபத்து அப்படின்னு கத்திக்கிட்டே பறந்து போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பட்டுவுக்கும் சிட்டுவுக்கும் பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. 100 ஆண்டு பழமையான சந்தன மரத்தை குறி வச்சு சில பேர் அறுத்து அப்படியே கீழே சாச்சுன்னு அப்படியே வேகத்தில் வேக வேகமாக அறுத்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்து சிட்டுவும் பட்டுவும் புலிகளோட தலைவனை அழைத்து வர மின்னல் வேகத்தில் பறந்தாங்க. தலைவனை பார்த்த உடனே விவரத்தை சொல்லி வேக வேகமாக அந்த இடத்துக்கு கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே என்ன தெரியுமா நடந்துச்சு? செம்மரத்தின் மீது அமர்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்போது இவங்க பார்த்துட்டு இருந்த காட்சியிலேருந்து வெளியே வர முடியாமல் உறைஞ்சு போயிருந்தாங்க சிட்டுவும் பட்டுவும். புலி அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேகமாக அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. அப்புறம் மலைச்சு போய் அந்த மனுஷங்களை கண்காணிச்சிட்டு இருந்தாங்க, இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு. அப்போதான் மயில் ஒன்று அங்கே வந்துச்சு. பட்டுவையும் சிட்டுவையும் பார்த்து மயில் என்ன காரணம் இப்படி எல்லாரும் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தது. ஏன் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டுச்சு மயில். சேச்சே, எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரப்படாதா? இங்கே நம்ம புளியண்ண இந்த மனுஷ மிருகங்களுக்கு தண்டனை கொடுத்ததை நீ பார்த்துருக்கலாம், நீ எப்படியோ மிஸ் பண்ணிட்டப்போ அப்படின்னுச்சு பட்டு. ஆர்வம் தாங்க முடியாமல் மயில் அப்படி என்னதான் நடந்துச்சு யாராச்சும் சொல்லுங்களேன், ஏ சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பட்டுவுக்கு பேச்சை நிறுத்தவே முடியாதே, அதனால பட்டுவே மயில்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சது. மரம் அறுக்க வந்த மனுஷங்களை புலி என்ன பாடு தெரியுமா படுத்துனுச்சு. ஒரே பாய்ச்சல போய் அவங்க கையை அப்படியே கெட்டியா அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் புலி அப்படின்னு உருமிச்சு பாரு. ஐயோ, அவங்க பயந்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப பதறி போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கடிச்சு கொதற தயாராகிடுச்சு. இதுக்கிட்ட மயில் ஒரு நிமிஷம் பேச்சே இல்லாமல் அப்படியே பேன் நினைச்சி. ஒரு வழியாக பேச்சு வந்து, ஐயோ அப்புறம் அப்புறம் சொல்லுங்க சொல்லுங்க என்னாச்சுன்னு. கை கால்லாம் செயலிழந்தவங்க மாதிரி அப்படின்னு நடுக்கத்தோட பட்டுன்னு புலியோட காலில் அவங்க விழுந்துட்டாங்க. எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க, நாங்கள் இனிமேல் இதை மாதிரி செய்ய மாட்டோம், இந்த பக்கம் கூட வரமாட்டோம் அப்படின்னு புலியோட காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் புலி மன்னிச்சிருச்சா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு ஆர்வமாக கேட்டுச்சு மயில்.
சரி, இப்படி கெஞ்சுறீங்களே, என்ன செய்யலான்னு புலி ரொம்ப ஆழ்ந்த யோசனையில் போயிடுச்சு. மரத்து பக்கத்துலேயே போயிட்டு வந்து அந்த மனுஷங்களை பார்த்ததுக்கப்புறம் புலி, சரி நான் வேணா உங்களை விடுறேன், ஆனால் ஒன்று நீங்கள் செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆழ்ந்த யோசனையில் ஒரு முடிவு சொல்ல ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் என்ன என்ன அதை சொல்லுங்க, பொறுமையாக அதை சொல்கிறேன் அப்படின்னுச்சு பட்டு. அப்போது சிட்டு, இரு மீதியை நான் சொல்கிறேன் அப்படின்னு, மரம் வெட்டினதுக்கு தண்டனையாக நீங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு 1000 மரக்கண்ணை நட்டுட்டு போகணும். 1 2 நட்டுட்டு ஏமாற்றிட்டு போனீங்க அவ்வளோதான், உங்களை இனிமே விடவே மாட்டேன். அதுக்கப்புறம் உங்களை கொன்று அவ்வளோதான், நான் என்ன செய்வேனே தெரியாது, உங்களை அப்படியே கடிச்சு கொதறிடுவேன் அப்படின்னு சொல்லி உருமுனிச்சு பாரு. ஐயோ, எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நான் கொடுத்த வேலையை ஒழுங்காக செய்கிறாங்களான்னு பாருங்கள், ஏதாவது ஏமாத்துனாங்க உடனே என்னை கூப்பிடுங்க, நான் பக்கத்தில் தான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு போயிடுச்சு. அது போகவும் வரவும் நீ வரவும் ரொம்ப சரியாக இருந்தது. மயிலுக்கு ஒரே வருத்தம். சிட்டு பட்டு புலி பாம்பு குரங்கு குள்ளநரி எல்லாத்தையும் தனித்தனியாக பார்த்துருக்கேன், ஆனால் இவங்களோட அத்தனை குணாதிசயத்தையும் ஒன்றா ஒரே வடிவமாக பார்த்ததில்ல. வனவிலங்குகளில் வேட்டையாடுற சில மனுஷங்களுக்கு அந்த குணம் இருக்குன்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா தேசிய பறவையான எங்களையும் அவங்க விடுறதில்ல. அரசாங்கம் சட்டமெல்லாம் போட்டு தான் எங்கள் இனத்தை காப்பாற்றிட்டு வராங்க. எங்கள் குலத்தோட எதிரியை புலி மிரட்டினதை நான் நேரில் பார்க்க முடியாமல் நினச்சி நினச்சி ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னுச்சு மயில். சரி சரி, எப்படியோ நீங்கள் நல்லது செஞ்சது நினச்சி எனக்கு பெருமையாக இருக்குது. இயற்கையை காக்கிற இந்த வேலையை நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இறகுகளை விரித்து ரெண்டு பேருக்கும் சாமரம் வீசுகிற மாதிரி வாழ்த்து சொல்லிட்டு அங்கேருந்து பட்டுவுக்கும் சிட்டுவுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி மயில் பறந்து போணுச்சு. பட்டுவும் சிட்டுவும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாங்க. மயில் பாராட்டினதை நினச்சி ரொம்ப பெருமையாயிட்டாங்க. என்ன குழந்தைகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? நன்றி.